இன்றைக்கி 23ஆம் தேதி ஜூலை மாதம் 2024. இன்றைக்கி AIADMK ஒரு பெரிய அளவில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லேயும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்தந்த மாவட்டத்தின் செயலாளர், கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், இளைஞர் பாசறை அணி, இப்படியெல்லாம் பலதரப்பட்ட பேர் அதிமுகவினர் எல்லாரும் ஒவ்வொரு தலைநகரத்துலேயும் இன்றைக்கி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. என்ன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மின் கட்டணத்தை அதிகரிச்சிட்டாங்க தமிழக அரசு, மின்சார கட்டணத்தை. அதுக்கு மக்களெல்லாம் கொதிச்சு எழுந்துட்டாங்க. ஏற்கனவே எங்களுக்கு செலவுகள் சமாளிக்க முடியல, இதில் இந்த நேரத்தில் வேறு இந்த மின் கட்டணத்தை வேறு ஏற்றிட்டாங்களே அப்படின்னு மக்கள்லாம் மனக்குமுறலை வெளிப்படுத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி AIADMK வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. இவங்க இன்றைக்கி நடத்தின ஆர்ப்பாட்டம் வெற்றிகரமாக இல்லை. ஏன் வெற்றிகரமாக இல்லைன்னா, மத்திய நிதியமைச்சர் பட்ஜெட் இன்றைக்கி அவங்க தாக்கல் செஞ்சதுனால எல்லா ஊடகத்துலேயும் செய்திகளிலையும் அந்த மத்திய பட்ஜெட்டுக்கான செய்தி தான் இன்றைக்கி வெளியாச்சு. பெரிய அளவில் இந்த அதிமுகவுடைய ஆர்ப்பாட்டத்தை எந்த ஊடகமுமே பேசலை. ஒரு சின்ன செய்தி மாதிரி தான் கொண்டு போயிட்டாங்க. ஆனால் பெரிய அளவில் இது பேசியிருக்கணும். ஏன்னா இது மக்களுடைய தலையாய பிரச்சனை. மக்கள் வந்து மாதம் மாதம் இதை வந்து கஷ்டப்படுற ஒரு பிரச்சனை. மின்கட்டண உயர்வுங்கிறது எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே இது வந்து ரொம்ப ஒரு நெருக்கடியை தருகிற ஒரு பிரச்சனை தான். ஆனால் இந்த பிரச்சனையை இன்றைக்கி கையில் எடுத்த AIADMK சரியான தேதியை குறித்து நடத்தாமல் தவற விட்டுட்டாங்க. இந்த போராட்டத்தை நேற்று பண்ணியிருந்தாங்கன்னா இந்த போராட்டம் இன்றைக்கி சமூக வலைதளத்துலலாம் ரொம்ப வைரலாக பேசப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, ஊடகத்துலேயும் ரொம்ப அதிகமாக பேசப்பட்டிருக்கும். ஆனால் இவங்க வந்து நேற்று இந்த போராட்டத்தை அறிவிக்காமல், இல்லை நாளைக்கு ஒரு வேளை இந்த போராட்டத்தை அறிவிச்சிருந்தா கூட, 24ஆம் தேதி 7வது மாதம் இந்த போராட்டத்தை அறிவிச்சிருந்தா கூட, ஒரு நாள் தள்ளி அறிவிச்சிருந்தா கூட இந்த போராட்டம் வெற்றிகரமான போராட்டமாக இருந்திருக்கும். ஆளுங்கட்சிக்கு ஒரு நெருக்கடியை தரக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய போராட்டம் இருந்திருக்கும், அமைஞ்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி அவங்க முன்கூட்டியே இந்த பட்ஜெட் தாக்கல் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா தெரியலையா, இல்லை அவங்க எதை பிளான் பண்ணி இன்றைக்கி தேதி குறித்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களோ தெரியலை. ஆனால் இன்றைக்கி அந்த போராட்டம் ஒரு தோல்விகரமானதாக தான் முடிஞ்சிச்சு, வெற்றிகரமாக அமையலை. மக்களிடத்தில் இந்த செய்தி போய் சேரலை, அவங்க மின் கட்டணத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு. ஏன்னா மக்கள்கிட்ட சொன்னால் கூட அப்படி போராட்டம் பண்ணாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த செய்தி இன்றைக்கி இருந்தது. ஏன்னா மத்திய பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுனால எல்லா நேஷ்னல் சேனல்லேருந்து லோக்கல் சேனல் வரைக்கும், சமூக வலைதளங்கள் வரைக்கும் எல்லாமே இன்றைக்கி இந்த பட்ஜெட்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அதிமுகவுடைய மின் கட்டண உயர்வு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அவங்க மறந்துட்டாங்க. பெரிதளவில் பேசப்படலை. ஏன்னா மீடியாக்களில் ரொம்ப பப்ளிஷ் பண்ணப்படலை இந்த ஆர்ப்பாட்டம். இன்னொன்றும் முக்கியமாக சொல்லணும். முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கப்ப போராட்டம் பண்ணுறதெல்லாம் ஃபேஷன் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி அவங்களே அவங்களுடைய தலைவர்களுடைய தலைமையில் போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு எதிர்க்கட்சி தலைவர் தள்ளப்பட்டிருக்காரு. அதனால் இந்த போராட்டம் ஒரு தோல்விகரமான போராட்டமாக தான் இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். பெரிதளவில் பேசப்படாத ஒரு போராட்டமாக தான் இந்த மின்கட்டண உயர்வை எதிர்த்து ஆளுங்கட்சிக்கு நெருக்கடி தரக்கூடிய போராட்டம் ஒரு நெருக்கடியை தராத ஒரு போராட்டமாக மாறிடுச்சு. நன்றி, வணக்கம்.